சீரடி சாய் பாபாவுக்கு நமஸ்காரங்கள். மங்களம் மங்களம் மங்களம். பல ஆண்டுகளாக சீரடியில் வசித்து வரும் சாய்பாபா ஒரு பெரும் ஞானி என்று எல்லோரும் கூறுவார்கள். அவர்கள் கோபர்காவனை அடைந்தபோது பாபாவுக்கு சமர்ப்பிப்பதற்காக சில பழங்களை லட்சுமிசந்த் வாங்க விரும்பியிருந்தார். பாபாவின் பக்திகள் நமக்கு எப்போதும் அருள்பாலிக்கும். பாபாவை நாம் உணர்ந்து வழிபட்டால் அவர் நம்முள் தோன்றி எப்பொழுதும் நமக்கு நன்மைகள் செய்து கொண்டே இருப்பார். பாபாவுக்கு நமஸ்காரம், பாபாவுக்கு நமஸ்காரம். மங்களம் பொங்கட்டும். ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள், வேடிக்கை வினோதங்கள் இவற்றில் அவ்வளவு தூரம் கவரப்பட்டவராய் அதிலேயே ஆழ்ந்து மூழ்கி மேற்படி பழங்களை வாங்குவதை மறந்தே போய்விட்டார். சீரடியை அவர்கள் நெருங்கிக் கொண்டிருந்த போது மீண்டும் பழங்களைப் பற்றி அவருக்கு நினைவு வந்தது. அதே சமயத்தில் தலையில் பழக்கூடையுடன் இருந்த கிழவி ஒருத்தி வண்டியை தொடர்ந்து ஓடி வந்து கொண்டிருப்பதைக் கண்டார். வண்டி நிறுத்தப்பட்டது. மகிழ்வுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கினார். அப்போது மீதமுள்ளவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் என் சார்பில் பாபாவுக்கு சமர்ப்பியுங்கள் என்றாள் அக்கிழவி. பழங்களை அவர் வாங்க எண்ணியிருந்தது, அவர் அதை மறந்து போனது, அக்கிழவியின் குறுக்கீடு, பாபாவின்பால் அவளது பக்தி ஆகிய இந்த உண்மைகள் அனைத்தும் அந்த இரு நண்பர்களுக்கும் வியப்பையூட்டியது. இந்த கிழவி தான் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் உறவு போலும் என்று லட்சுமிசந்த் நினைத்தார். பின்னர் மீண்டும் அவர்கள் சவாரி செய்து ஷீர்டிக்கருகில் வந்தனர். மசூதியில் கொடிகட்டி பறந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதற்கு அவர்கள் வணக்கம் செலுத்தினார். கையில் பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு சென்று உரிய முறையில் பாபாவை வழிபட்டனர். லட்சுமிசந்த் பாபாவை கண்டதும் மிகவும் உருகி அதிக மகிழ்ச்சியடைந்தார். நறுமணம் கமழும் தாமரை மலரால் தேனீ ஒன்று கவரப்படுவது போல் பாபாவின் திருவடிகளில் அவர் கவரப்பட்டார். பின்னர் பாபா கூறினார், வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறான், மற்றவர்களை விசாரிக்கிறான். ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும்? நமது கண்களாலேயே எல்லாவற்றையும் நாம் காண வேண்டும். மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? உனது கனவு மெய்யா பொய்யா என்று நீயே எண்ணிப்பார். மார்வாடியிடமிருந்து கடன் வாங்கி கொண்டு தரிசனத்துக்காக வரவேண்டியதன் தேவை என்ன? உள்ளத்தின் ஆசை இப்போது நிறைவடைந்ததா?
இம்மொழிகளைக் கேட்டு பாபாவின் சர்வ வியாபித்துவத்தைக் கண்டு லக்ஷ்மிசந்த் அதிர்ச்சியடைந்தார். தனது வீட்டிலிருந்து தான் சீரடிக்கு வரும் வழியில் நிகழ்ந்தது எல்லாவற்றையும் பாபா அறிந்தது எங்ஙனம் என்று திகைத்து நின்றார். தமது தரிசனத்தைப் பெறுவதற்காகவோ, எந்தவொரு விழா நாட்களைக் கொண்டாடுவதற்காகவோ, தீர்த்த யாத்திரை செய்வதன் பொருட்டோ மக்கள் கடனாளியாவது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதே இவ்விடத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். பின் பக்தர்கள் இரண்டு பானை நிறைய சன்சாவை கொண்டு வந்தனர். லக்ஷ்மிசந்த் மிகவும் பசியாயிருந்தார். அவர் முதுகில் கொஞ்சம் வலி இருந்தது. பாபா அப்போது, நீ பசியாயிருப்பது நன்று. அதற்காக கொஞ்சம் சன்சாவை உட்கொள். முதுகு வலிக்கு ஏதாவது மருந்து போட்டுக்கொள் என்று அவரிடம் கூறினார். பாபா மீண்டும் தம் மனதை படித்து அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்தியது குறித்து அவர் மீண்டும் ஆச்சரியப்பட்டால் தாக்கப்பட்டால் எத்தனைகள் சர்வ வியாபியாக பாபா இருக்கிறார். இத்தருணத்தில் லக்ஷ்மிசந்த் ஒருமுறை ஓர் இரவு சாவடி ஊர்வலத்தை கண்ணுற்றார். பாபா அப்போது இருமலால் மிகுந்த அல்லற்பட்டு கொண்டிருந்தார். பாபாவின் இத்தொல்லை சிலரின் திருஷ்டிப்பட்டதால் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். மறுநாள் காலை அவர் மசூதிக்கு சென்றபோது பாபா ஷாமாவிடம், நேற்றிரவு நான் இருமலால் அவதியுற்றேன். அது திருஷ்டியினாலோ சிலரின் திருஷ்டி என் மீது வேலை காட்டத் தொடங்கியிருக்கிறது. நான் இவ்விஷயத்தில் லக்ஷ்மிசந்தின் உள்ளத்தில் இருந்ததை பாபா பேசினார். பாபாவின் சர்வ வியாபித்துவத்துக்கான இந்த நிரூபணங்களையெல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து, நான் தங்கள் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சியடைகின்றேன். எப்போதும் என்பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து என்னை காத்து ரட்சியுங்கள். தங்கள் பாதாம்புயத்தைத் தவிர பிறிதொரு கடவுள் எனக்கில்லை. தங்கள் பஜனையின்பாலும் கடவுள் பாதங்கமலங்களின்பாலும் என் மனம் எப்போதும் லயித்து இருக்கட்டும். இவ்வுலகின் துன்பங்களில் இருந்து தங்களின் அருள் எங்களை பாதுகாக்கட்டும். நான் எப்போதும் தங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும், மகிழ்வுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டினார். பாபாவின் உதியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமகிழ்ந்து திருப்தியுற்று வழியெல்லாம் பாபாவின் திருப்புகழை பாடிய வண்ணம் தன் நண்பனுடன் வீடு திரும்பினார். அது முதற்கொண்டு பாபாவின் தீவிர பக்தராக அவர் இருந்தார். சீரடிக்கு செல்லும் எந்த நண்பனிடமும் பூமாலைகள், தட்சிணை, கற்பூரம் இவைகளை அவர் கொடுத்தனுப்புவார்.